என் தங்கப்பிள்ளையே, இன்றோடு உன்னுடைய கஷ்டகாலம் முடியப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, இன்று உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்டு முடித்த 10வது நிமிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்த வேண்டும் என்று உன் அம்மா முடிவு செய்துவிட்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சட்டென்று இந்த தாயானவள் இது போன்ற ஒரு வாக்குறுதிகளை எல்லாம் உனக்கு கொடுத்து விடுவது கிடையாது. ஆனால் இன்று நான் உனக்கு இப்படி ஒரு வாக்குறுதியை தருகிறேன் என்றால் அதில் இருக்கின்ற உண்மையான அர்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம் தாயானவள் இத்தனை காலங்கள் கழித்து நமக்கான ஒரு அதிசயத்தை சட்டென்று நடத்திவிட முடிவு செய்து வந்திருக்கிறாள் என்றால் என் பிள்ளை, அந்த அதிசயத்தை காண்பதற்கான தகுதியை நீ பெற்றுவிட்டாய் என்று அர்த்தம். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கொடுக்க தயாராகிவிட்டது என்று அர்த்தம் அல்லவா? என் தங்கமே, நான் எப்பொழுதுமே உனக்காக நின்று கொண்டிருக்கின்ற நேரம் இப்பொழுது உனக்கு ஒரு நல்ல விஷயம் என்றால் நான் ஓடோடி வராமல் இருந்து விடுவேனா? என் பிள்ளைக்கு ஒரு நல்லதை நடத்த இந்த வராகி நான் வராமல் வேறெங்கு செல்லப் போகின்றேன்? என் குழந்தைக்கு இந்த நேரத்தில் இந்த நல்ல விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகுதான் உன் முன்னால் நிற்கின்றேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் சரி, எப்பேற்பட்ட சோதனையிலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பதை நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எப்பொழுதுமே நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அதைவிட என் பிள்ளை, நாம் ஆசைப்படுவது நமக்கு நிரந்தரமாக வேண்டும் என்பதனை நினைக்க வேண்டும். அப்படி நீ எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பெரிதாக யோசிக்காமல் நாம் கிடைத்ததை வைத்து வாழ்ந்து கொண்டே செல்வோம் என்று நினைத்த உன்னுடைய இந்த பெரும்பான்மையான மனதிற்குத்தான் அம்மா உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இப்பொழுது அம்மா உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கின்றேன். நல்லபடியாக இந்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். 2 நிமிடங்கள் உன்னுடைய கண்களை மூடிக்கொள். கண்களை மூடிக்கொண்டாயா? இப்பொழுது உன்னுடைய மனதிற்குள் நீ நினைக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருந்தால் போதும் என்று நீ நினைக்கின்ற ஒரு விஷயத்தை உன்னுடைய மனதிற்குள் எண்ணிக்கொள். என் பிள்ளை, எண்ணிக்கொண்டாயா? என் தங்கமே, நீ இப்பொழுது யோசித்த இந்த விஷயம் இந்த வராகி எனக்கு கேட்டுவிட்டது. அம்மா நிச்சயமாக இன்னும் 10 நிமிடத்தில் இந்த விஷயத்தில் உனக்கான நல்ல முடிவினை கொடுத்து விடுகின்றேன். அதாவது நீ கேட்ட இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா, உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா கொடுக்காதா? அல்லது உன்னுடைய வாழ்க்கையில் இவையெல்லாம் எதை நடத்தும் என்பதனை நான் உனக்கு நிச்சயமாக சொல்லிவிடுகின்றேன். வாழ்க்கை தருவதையெல்லாம் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ பெறாமல் விட்டதில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு தந்துவிட்ட ஒவ்வொரு நல்லதையும் நீ தெளிவாக உணரத் தொடங்கி இருக்கிறாய் என்றால் இந்த வாழ்க்கையின் அர்த்தம் உனக்கு புரிந்துவிட்டது என்று அர்த்தம். இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை காலமும் என்ன தருகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய் என்று அர்த்தம். என் தங்கமே, இனிமேல் இந்த சூழ்நிலை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக அனுபவிக்க வேண்டும். இன்று உன் அம்மா உன் முன்னால் தோன்றி உனக்கு இந்த நல்ல வாக்கினை தரும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் என்ன எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் பிள்ளையை, கஷ்டமும் கண்ணீரும் கவலையும் நமக்கு எப்பொழுதுமே நிரந்தரமானது அல்ல. எல்லாமும் ஒரு நாள் உன்னை விட்டு விலகிச் செல்லக்கூடியது. ஆனால் அவை மீண்டும் வராது என்று ஒரு நாளும் நம்மால் சொல்லிவிட முடியாது. இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்கள் தானே இவையெல்லாம். அதனால் உன்னை சுற்றி வருகின்ற எதையுமே என் பிள்ளை நல்லது எது தீயது எது என்று என்பதனை புரிந்து கொண்டு அதனை சரியாக நீ பெற்றிட எப்பொழுதுமே உன்னை தயாராக நீ வைத்து கொண்டிருக்க வேண்டும். நல்லது ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும் பொழுது நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு சிறப்புகள் எல்லாம் இந்த வாழ்க்கை கொடுக்கும். நீ கேட்டதை விடவும் பல நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கும். அப்பேற்பட்ட தேவைகளை எல்லாம் நீ இப்பொழுது நிறைவேற்றி கொண்டாயானால் என்றுமே இந்த வாழ்க்கை உன்னை உச்சத்திலேயே வைத்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று நீ எந்தெந்த துன்பங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டாயோ, எந்தெந்த மனிதர்களை எல்லாம் கண்டு ஆச்சரியம் கொண்டாயோ, அவர்கள் எல்லாம் ஒரு நாள் உன்னிடத்தில் உதவி கேட்க வேண்டிய நிலை நிச்சயமாக வரும். உனக்காக அவர்கள் எந்த ஒரு செயலையுமே செய்யாமல் அவர்களுக்காக உன்னை பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதுதானே உன்னுடைய வருத்தம். இனிமேல் அவர்களின் தேவைக்கு எதுவும் இல்லாமல் உன்னிடத்தில் கையேந்தி நிற்கக்கூடிய நிலைமை அவர்களுக்கு வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, இத்தனை காலமும் உனக்கு நான் சொல்லிக் கொடுத்த பல சந்தர்ப்பங்களை நீ சரியாக பயன்படுத்தி இருக்கின்றாய். உனக்காக நான் தந்திருக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ தெளிவாக பெற்றிருக்கின்றாய். எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் நீயும் கஷ்டப்பட முடியும், எவ்வளவுதான் நீயும் இந்த வாழ்க்கையில் வேதனைப்பட முடியும்? இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற இன்ப துன்பங்களை எல்லாம் கண்டு நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மாற்றிட எப்பொழுதுமே நீ முழு மனதோடு நின்று கொண்டிருந்தாலே போதும். அம்மா நினைத்து விட்ட பொழுது என் பிள்ளைக்கு இனிமேல் இந்த வாழ்க்கையை பற்றிய எந்த கவலையும் தேவையில்லை. நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு கொடுக்கத்தான் போகின்றது. என் தங்கமே, உன்னோடு இருந்து உன்னுடைய பிரச்சனைகளில் எல்லாம் பங்கெடுத்து கொண்ட ஒருவர் இப்பொழுது உன்னை விட்டு விலகி நிற்கின்றார். என் குழந்தையே, முதலில் நமக்கு உதவி செய்தவர்களை அருகில் வைத்து நமக்கு வேண்டாதவர்களை விலக்கி வைக்க பழகிக்கொள். நீ எல்லோரிடத்திலும் ஒன்று போல பழகுகிறோம் என்று சொல்கின்றாயே தவிர, ஆனால் உண்மையில் நீ இக்கட்டான சூழ்நிலையில் நின்ற பொழுது உனக்கு உதவி செய்த ஒருவரை நீ விலக்கித்தான் வைத்திருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, எப்பொழுதுமே நாம் நினைத்தது போல நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வர வேண்டும் என்று நினைப்பது நிச்சயமாக சந்தோஷம்தான். ஆனால் என்ன நடந்தாலும் சரி, அதை நாம் எப்பாடு பட்டாவது மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைப்பது அதைவிட மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு விஷயம். நாமாகவே ஒரு முயற்சி செய்து நாம் நினைத்ததை நாம் பெறுகிறோம் என்றால் அதைவிட சந்தோஷம் வேறென்ன இருக்க முடியும்? இந்த வாழ்க்கையில் நீ வேண்டியது எல்லாமும் நிச்சயமாக உன் வசமாக மாறுவதை உன்னால் ஒரு நாள் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அப்பொழுது நீ பெற்றது எல்லாம் உனக்கு எந்த அளவில் மிக பெரிய பேரையும் புகழையும் எடுத்து கொடுக்க போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எக்காரணம் கொண்டும் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை இழந்து விடாதே. நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, முயற்சி செய்தேன் என்று சொல்ல வேண்டும். ஒரு நாளும் நான் எந்த முயற்சிகளையும் செய்யவில்லை என்று நீ சொல்லிவிடக்கூடாது. நீ செய்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் நிச்சயமாக நீ செய்த உன்னுடைய முயற்சியின் பலனாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் முயற்சியே செய்யாமல் ஒரு தோல்வியை தழுவினால் நிச்சயமாக இந்த உலகம் உன்னை மதிக்காது என்பதனை புரிந்து கொள். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக மனநிறைவு உண்டு என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் நேரத்திலுமே என் பிள்ளை ஆசைப்பட்டது எல்லாம் உன்னை வந்து சேராமல் போகாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் என்றென்றும் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
எங்கிருந்து இந்த பிரச்சனைகள் வந்தது என்று என் குழந்தை யோசிக்காதே. வந்த பிரச்சனையை எதிர்கொண்டு விரட்டி அடிக்க எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. நீ எதிர்பார்க்கின்ற வெற்றியை நிச்சயமாக உன்னால் நீ நினைத்த நேரத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை உன்னால் நினைத்த நேரத்தில் அடைந்து விட முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றும் நான் இருந்து உன்னுடைய சந்தோஷங்களை உன் கைகளில் பெற்று கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் நீ உன் வசமாக்க உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிரு. நான் இருந்து நடத்துவதை இனி யாராலும் தடுக்க முடியாது. நான் இருந்து கொடுக்கின்ற வாழ்க்கையை இனி யாராலும் உன்னிடத்தில் இருந்து பறிக்க முடியாது. நீ ஆசைப்பட்டது உன் வசமாக போகின்ற தருணம் இந்த வாழ்க்கை இனிமேல் எப்பொழுதுமே உனக்கு நல்லதை காண்பித்து கொடுக்கும். நீ நினைக்கின்ற விஷயத்தில் உனக்கு குழப்பமான சூழ்நிலையில் சட்டென்று உனக்கு நல்ல முடிவினை எடுக்கின்ற வாய்ப்பை இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றும் முழுமையாக உண்டு.